வணக்கம் வணக்கம் கஸ்டராஜ் சார் செலுத்தங்க சார் இட்ஸ் எ வெரி இம்பார்ட்டன்ட் டே ஃபார் ஆஸ் எ ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிலவுக்கு என் மேல் என்னுடைய கோபம் இதோட ஃபர்ஸ்ட் ட்ரெய்லர் வந்து இட்லி கடை ஷூட்டில் ஃபஸ்ட்டு என்கிட்ட காமிச்சார் தனுஷ் பிரதர் காம்சார்ன்னே சொன்னேன் பிரதர் இது வந்து யூத்தை பயங்கரமாக கனெக்ட் பண்ண போகுதுன்னு அஃப்கோர்ஸ் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு எல்லாருமே அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க அண்ட் பயங்கர ரெஸ்பான்ஸ் அதுக்கு ஐ ஹாப்பி அண்ட் தனுஷ் பிரதரை பற்றி சொல்லணும்னா இஸ் அ டாஸ்கர் எல்லாரும் அவரை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்படி இவ்வளோ பண்ணுறாருன்னு பிகாஸ் நான் நேராக பார்த்தேன் ஷார்ட் முடிச்சுட்டு போயிட்டு ஸ்கிரிப்ட் இருக்காரு என்ன சார் என்ன பிரதர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இல்லை சும்மா ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கேன் எழுதிட்டு இருக்கேன் அப்படின்றாரு அண்டு கேரவானில் திடீர்னு ஒரு நாள் பார்த்தா ஜி ஜி பிரதர் வந்திருந்தாங்க அங்கே பார்த்தா டியூன் போட்டு அந்த இருக்காரு ஒரு சாங் வந்து ரெக்கார்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு பேஷன் அவரை பார்க்கும்போது பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு பிகாஸ் அவர் சொல்லுவார் வெரி இன்ஸ்பைரிங்காக இருந்தது பட் ஐ ஐ ஐ ஐ ரியலி ஃபெல்ட் பிளஸ் டு சீ தட் அண்ட் பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு ஐம் ரியலி ஹாப்பி என்ன ரயான் பார்த்ததுக்கப்புறம் தனுஷ் பதரோட டேரக்ஷனில் பண்ணணும் அப்படின்னு நான் யோசித்தேன் நிறைய டேரக்டர்ஸ் இருந்தாங்க முன்னாடி பட் அதை பார்த்த ஒன்னு தனுஷ் பதரோட பண்ணணும்னு நினச்சேன் காட்ஸ் பிளெஸிங் ஐ இட்லி கடையில் ஐ எம் ஒர்க்கிங் வித் ஹேம் ஐம் ஐம் ரியலி கிரேட்ஃபுல் அண்ட் வண்டர்ஃபுல் ஹியூமன் பீங் அண்ட் வண்டர்ஃபுல் டேரக்டர் ஏன்னா அவருக்குள்ள அவ்வளோ டைமென்ஷன் இருக்கா அண்ட் அவ்வளோ ஒரு மெச்சூரிட்டி இன் டிரெக்ஷன் அண்ட் அதை பார்க்கும்போது வியப்பதாக இருந்துச்சு அண்ட் ஐம் ஷியூர் இந்த படம் நிச்சயமாக ஒரு வேற ஒரு ஒரு மார்க்கை க்ரியேட் பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது பிகாஸ் ஐ எம் ஷுவர் பிரகாஷ் பவர் யூ ஆன் தனுஷ் பபர் ஹாவ் அ வண்டர்ஃபுல் கெமிஸ்ட்ரி அண்ட் ஒவ்வொரு பாடல்களும் உங்கள்கிட்ட வந்து ஹிட் ஆகிட்டு இருக்கேன் நீங்கள் கோடர்ஸ் பாட் ரிலீஸ் ஆன ஒன்று இட் வாஸ் அன் லூப் நான் கேட்டுகிட்டு இருந்தேன் அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு யூ டூ ஒரு பாடல் மட்டும் இல்ல எல்லா பாடலுமே ரொம்ப ஏன்னா ஆல்பம் வச்சு தான் நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் எடுபட சேர்ந்து ஸோ ஐ வெரி ஹாப்பி தட் இந்த படமும் பெரிய அளவில் போகும் அப்படின்றதுல அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் இங்கே வந்து அவ்வளோ நியூ டேலண்ட்ஸை தனுஷ் பகர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்க எல்லாரையும் பிளெஸ் பண்ணுறதுக்காக விஷ் பண்ணுறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன் ஐ ஆம் ஷுவர் தனுஷ் பகதூருக்கு வந்து மனசெல்லாம் இங்கே தான் இருக்கும் ஏன்னா அவர் ஷூட்டிங் அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு இன்னைக்கு சாங் போயிட்டுருக்கு நேற்று நைட்டில் வரைக்கும் நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம் நான் இங்கே வந்து அவருக்கு சாங் போகுது ஸோ ஐ விஷ் யூ ஆல் தி வெரி பெஸ்ட் பவிஷ் ஷூ பற்றி அவர் வந்திருந்தார் அண்ட் வந்துட்டுமே உள்ளே வந்துவிட்டோம் இனி என்ன அப்படின்னு இல்லாமல் ஐ சார் நான் ஜிம்முக்கு போனேன் ஈவினிங்கு கிட்ட ஐ திங் நைன் நைன் ஓ கிளாக் ஜிம்முக்கு நான் போயிருந்தேன் அப்போ பார்த்தா அவர் வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருந்தார் ஸோ அப்போயே தெரிஞ்சது இஸ் டெடிக்கேஷன் ஸோ என்ட்ரி வந்துட்டிங்க அண்ட் இஃப் யூ கீப் கான்சன்ட்ரேட்டிங் அண்ட் அதை உண்மையாக நீங்கள் லவ் பண்ணி பண்ணிங்கன்னா நிச்சயமாக அது வந்து வேறு லெவலில் உங்களுக்கு கொண்டு போவோம் அண்ட் அனிகா వర్క్ పన్న కు పే ఇ హీరో వంద మహిల్ అండ్ అండ్ ప్రియా ప్రకాష్ విషెస్ టు హర్ అండ్ మ్యాథ్యూ మ్యాథ్యూ తోమస్ అండ్ వెంకటేష్ అండ్ రవ్య రన్యా అండ్ సిద్ధార్థ ఎలా వాతీయ వాయిత ని கிரியேட் பண்ணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது அண்ட் விஷஸ் டு வண்டரார் ஷேர்ஸ் ஒண்டர்ஃபுல் அண்ட் அஸ் அ டீம் சூப்பர் வேணாப்போ அங்கே இருக்கும்போது பார்க்குறேன் ஃபைட் முடிஞ்சோன்னு சாங்க்க்கு நீங்கள் அரேஞ்ச் பண்ண விதியம் அண்ட் த டீம் யூ ஹேவ் இஸ் மைண்ட் ப்ளோயிங் ஐ திங்க் அது ஒரு பெரிய சப்போர்ட் தனுஷ் போட்டு இருக்கு ஸோ ஐ விஷ் அ ஹோல் டீம் த வெரி பெஸ்ட் அண்ட் எல்லாரும் ஜாலியாக வாங்க என்ஜாய் பண்ணுங்கள் ஜாலியாக போங்க தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச்